கர்த்தர் நம்மை காக்கிறவர். ரெண்டாவது, கர்த்தர் என் வலது பக்கத்துல இருக்கிறார். அப்ப வலது பக்கத்துல இருக்கும் பொழுது நமக்கு தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். நாம பயந்து போக மாட்டோம். நாம பலனோடு கூட இருப்போம். என் கையை பிடிச்சிட்டு இருக்கிறார் ஆண்டவர், வலது பக்கத்திலே இருக்கிறார். மூன்றாவது, நிழலாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற சங்கீதம் சங்கீதம் 121. ஆரோகண சங்கீதம் என்று சொன்னேன். அதாவது யாத்திரையிலே பாடப்படக்கூடிய பாடல்கள். இந்த சங்கீதம் பெரும்பாலான நேரத்திலே நம்முடைய பிரயாணங்களிலே செய்யக்கூடிய ஒரு ஜெபமாகவும் இருக்கின்றது. இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நமக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா நாம யாரிடத்துல வேணா கேட்கலாம். ஆனா அவங்க ஹெல்ப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு லிமிட்டெட் கெப்பாசிட்டியா தான் இருக்கும். ஒரு சிறு காரியம் வரைக்கும் தான், ஒரு எல்லை வரைக்கும் தான் அவங்களால நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆனா நாம யாரிடத்துல ஹெல்ப் கேட்கணும் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்லி கொடுக்கிறது எங்க தெரியுமா பிரியமானவர்களே? முதலாவது வசனத்துல பார்க்கின்றோம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். என் கண்களை இங்க அங்க ஹெல்ப் வேணும்னு அங்கலாய்ப்போடு நான் கேட்கிறதுக்கு பதிலாக, கேட்கிறது தப்பு இல்லை, கேட்கிறதுக்கு பதிலாக முதல்ல எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். பாருங்க, எனக்கு அப்போ எங்கிருந்து ஒத்தாசை வரும் என்றால் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய கடவுளிடத்திலிருந்தே எனக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும், இரண்டாவது வசனத்திலே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நான் அவரிடத்துல ஹெல்ப் கேட்கும் பொழுது அவர் எனக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவார், எனக்கு ஒத்தாசை அனுப்புவார். இதுல இந்த சங்கீதத்துல இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தமாக உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு வசனம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஐந்தாவது வசனத்திலே, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். இந்த சங்கீதத்தின் மற்ற எல்லா வசனத்தையும் ஒரு சாராம்சமாக சம்மரைஸ் பண்ணி இந்த வசனத்துக்குள்ள நாம பார்க்க முடியும். கர்த்தர் உன்னை காக்கிறவர், என்னை காக்கிறவர். மற்றவங்க எல்லாரும் என்னை காக்கிறது போல இருக்கும், ஆனா உண்மையாக என்னை காக்கிறவர் கர்த்தர். கர்த்தர் என்னை காக்கிறவர். இரண்டாவது சொல்லுகிறார், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாயிருக்கிறார். மூன்று காரியத்தை பார்க்கிறோம் இங்க. கர்த்தர் நம்மை காக்கிறவர். ரெண்டாவது, கர்த்தர் என் வலது பக்கத்துல இருக்கிறார். அப்ப வலது பக்கத்துல இருக்கும் பொழுது நமக்கு தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். நாம பயந்து போக மாட்டோம். நாம பலனோடு கூட இருப்போம். என் கையை பிடிச்சிட்டு இருக்கிறார் ஆண்டவர், வலது பக்கத்திலே இருக்கிறார். மூன்றாவது நிழலாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. நிழல் நம்ம எங்க விட்டு யார் வேணா பிரிஞ்சு போலாம், ஆனா your shadow will never leave you. அப்போ உங்க கூடவே வரக்கூடியவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இதற்கு மேல என்ன நமக்கு வேண்டும்? பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த ஒரு நிச்சயத்தோடு கர்த்தர் என்னை காக்கிறவர், கர்த்தர் என் வலது பக்கத்திலே இருக்கின்றார், கர்த்தர் எனக்கு நிழலாய் இருக்கின்றார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு ஒத்தாசையை நீர் கொடுக்கிறீர் கர்த்தாவே. எங்களுக்கு எந்த சேதமும் நேரிடாமல் உறங்காமல் காக்கின்ற தேவனாய் நீர் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் பாதுகாத்துக் கொள்ளும், பலப்படுத்தும், காத்து வழிநடத்தும்படியாக இயேசுவின் பாதத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.